Hi friends, welcome to Prabhas gallery. Prabhas கேலரியில் இன்றைக்கி நம்ம பொன்னியின் செல்வன் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆதி காலத்திலேருந்து மனித குலத்துக்கு வருங்கால நிகழ்ச்சிகளை தெரிஞ்சுக்கிறதுல ஒரு பிரேமை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இளவரசிகளோட ரதம் வந்து கண்ணுக்கு மறைஞ்சதுக்கப்புறம் ஜோதிடர் வந்து வந்தியத்தேவனை வீட்டுக்குள்ளே அழைச்சாரு. அவர் அவருடைய பீடத்தில் அமர்ந்தாரு. சுற்றி முற்றி பார்த்துட்டு இருந்த அந்த வாலிப வீரனை பக்கத்தில் உட்கார சொன்னாரு. தம்பி, நீ யாரு, எங்கேருந்து வந்திருக்க அப்படின்னு கேட்ட உடனேயும் வந்தியத்தேவன் சிரிக்க ஆரம்பிச்சான். என்னப்பா சிரிக்கிற? இல்லை, தாங்கள் எவ்வளோ பிரபலமான ஜோதிடர், என்னை பார்த்து யாருன்னு கேட்குறீங்களே. நான் யாரு, எதுக்காக உங்ககிட்ட வந்திருக்கிறேன் அப்படிங்கிறத ஜோதிடத்திலே பார்த்து தெரிஞ்சுக்கூடாதா? ஓஹோ, அதுக்கு என்ன, பார்த்துக்கிறேன். ஆனால் எனக்கு நானே ஜோசியம் பார்த்துக்கிட்டா தட்சனை யார் கொடுப்பாங்க அப்படின்னு யோசிக்கிறேன். வந்தியத்தேவன் கொஞ்சம் சிரிச்சுட்டு, ஜோதிடரே, இப்போ இங்க வந்துட்டு போனாங்களே அவங்க யாரு அப்படின்னு கேட்குறான். ஓ, அவங்களா? நீ யாரை பத்தி கேட்குறேன்னு எனக்கு தெரியுது. ரதத்துல ஏறிக்கிட்டு பின்னாடி புழுதிய பறக்க விட்டு போனாங்களே அவங்களையா? ஆமா ஆமா, அவங்கள பத்தி தான் கேட்டேன். நல்லா கேளு. கேட்க வேண்டான்னு யார் சொன்னது? அவங்க ரெண்டு பேருமே பெண்மணிகள். அது எனக்கே தெரிஞ்சிருச்சே ஜோசியரே. நான் குருடன் இல்லை, ஆண்களையும் பெண்களையும் வித்தியாசம் கண்டுபிடிச்சிருவேன். பெண் வேஷம் போட்ட ஆணா இருந்தா கூட நான் அதை கண்டுபிடிச்சிருவேன். பின்னே என்ன கேட்குற? பெண்கள்னா அவங்க இன்னார் இன்னார் இன்ன ஜாதி. ஓஹோ, அதையா கேட்குற? பெண்களில் பத்மினி, சித்தினி, கந்தர்வி, வித்யாதரி அப்படிங்கிறதா நாலு ஜாதிகள் இருக்குது. கடவுளே, ஏன் அப்பனே கடவுளை கூப்பிட்டா நீங்க ஏன்னு கேட்குறீங்களே, அதுல என்ன பிசகு? கடவுள் சர்வாந்தர்யாமி அப்படின்னு நீ கேள்விப்பட்டதில்லையா? பெரியவங்களுடைய சகவாசம் அவ்வளவா உனக்கு இல்லை போல இருக்கு. எனக்குள்ள இருக்கிறவரும் கடவுள் தான், உனக்குள்ள இருக்கிறவரும் கடவுள் தான். போதும் போதும், நிறுத்துங்க. Okay, bye.